எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு pachaipayaru susiyam செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்ச பச்சை பயிறு, 100 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அரை முடி தேங்காய் துருவி வச்சது. இப்போ குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு இது ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டு வேக வச்சாச்சு. இதை நல்லா மசிச்சுக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தேங்காய் துருவலும் வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா திக்கான பதமாக ஆகிடும். இப்போ குக்கர்ல இருந்து கலந்த மாவை நான் ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துட்டேன். இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. மேல் மாவுக்கு 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்தா போதும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக்கான பதமாக கலந்துக்கலாம். கலந்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இந்த உருண்டையெல்லாம் கோதுமை மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக இட்லி மாவில் கூட நீங்கள் போட்டு எடுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ எடுத்துடலாம். சத்தான pachaipayaru susiyam இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.